வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural பகுதியில் தினமும் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். மகன் அப்படிங்கிறது தான் அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம். மகன் என்கிற ஒரு நிலை எப்பொழுது அப்பாவிற்கு சந்தோஷம் என்றால், ஒவ்வொரு வகையிலும் ஒரு வகையான சந்தோஷம். இனிமையான உணவு ஒரு மகனுக்கு எது அப்படின்னா அது பல வகையில் இருக்கும். அதுவாக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம். ஆனால் ஒரு அப்பாவுக்கு இனிமையான சாப்பாடு எதுன்னா, சாப்பிட்டுட்டு இருக்கிற பொழுது அந்த பையன் வந்து தன்னோட கையை வச்சு கொஞ்சமாக எடுத்து அப்பாவுக்கு ஊட்டி விட்டா அது இனிமையான உணவு. அது சாதாரண சுவை குறைந்த உணவாக இருந்தால் கூட. அப்படிப்பட்ட அப்பாவுக்கு எது சந்தோஷம்? பையனுக்கு எது சந்தோஷம்? பையன் அப்பாவுக்கு என்ன செய்யணும், என்ன கடமை, என்ன உதவி அப்படின்னு கேட்குறாங்க. தர்மம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, சுதர்மம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. தர்மம்னா பலனை எதிர்பார்க்காத பலனை எதிர்பார்க்காத ஒரு உதவி அப்படிங்கிறது தர்மம். சுதர்மம்னா பலனை எதிர்பார்க்காத ஒரு கடமை, கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும். தர்மம் செய்யலாம், செய்யாமையும் போகலாம், ஒரு சலுகை இருக்கு அங்கே. ஆனால் சுதர்மம் அப்படிங்கிறதுல கட்டாயம் செஞ்சுதான் ஆகணும். பலன் கருதாத கடமை, பிரதிபலன் எதிர்பார்க்காத கடமை. அப்படின்னா இளைய தலைமுறையே அப்பாவையும் அம்மாவையும் நல்லபடியா வச்சு காப்பாத்துறது அப்படிங்கிறது கடமை. அப்போ எது உதவி? மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை இன்னோற்றான் கொல் எனும் சொல். ஒரு பையன் அப்பாவுக்கு என்ன உதவி செய்யணும்? என்ன உதவி செய்யணும்? பா என்ன தவம் பண்ணுனானோ இவரு, இந்த அப்பா, இந்த பையன் இவருக்கு பையனா பிறந்திருக்காரு அப்படின்னு இந்த சமூகம் பாராட்டணும். இன்னைக்கு பார்க்குறோம், மனுஷனா இருக்கானா? இருக்கான். ஆனா உள்ளுக்குள்ள மிருகமாக பலர் இருக்கிறார்கள்.
அப்படி இல்லாமல் நம்முடைய நடந்து கொள்ளுகிற விதத்தால், குணத்தால் இளைய தலைமுறையே, நீங்க இளைஞர்களே, தோழியரே, தோழர்களே, உங்க குணத்தால நடந்து கொள்ளுகிற விதத்தால நீங்க உங்க அப்பாவை நினைக்க வைக்கணும். என்ன நினைக்க வைக்கிறது? இந்த சமூகம் உங்க அப்பாவை பார்த்து சொல்லணும், பா என்ன ஒரு தவம் பண்ணீங்க, என்னங்க பண்ணீங்க, இப்படி ஒரு பையன் நல்ல பையன், இப்படி ஒரு பொண்ணு நல்ல பொண்ணு அப்படின்னு. அப்படி நினைக்க வச்சீங்கன்னா அது நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு ஆற்றுகிற உதவி. கடமைன்னு சொல்லலை, உதவின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கடமைக்கும் உதவிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. உதவிங்கிறதுல ஒரு கட்டாயம் இல்லை. ஏன்னா கட்டாயப்படுத்தக்கூடாது. அதை கட்டாயப்படுத்தினா அது ரொம்ப ஒரு வலியை தரும். கட்டாயப்படுத்தி புகட்டுவது துப்ப வைக்கும். அதனால தான் திருவள்ளுவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் மென்மையா சொல்றார். உதவி, மகன் தந்தை காற்றும் உதவி. என்னது? என் நோற்றான். நோற்றான் அப்படின்னா நோற்பது, நோன்பு நோற்பது. நோன்புனா கட்டுப்படுத்துவது, கட்டுப்படுவது. உண்ணா நோன்பு, மௌன நோன்பு அப்படின்லாம் இருக்கு. நோற்றான் அப்படின்னா நோற்பது, நோற்பதுன்னா நோன்பை மேற்கொள்வது. நம்முடைய முஸ்லீம் சகோதரர்கள் ரம்ஜான் நோன்பு இருப்பார்கள் இல்லையா? அப்படின்னா ரொம்ப அதிகாலையிலேயே சாப்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க, தண்ணி கூட. அதான் நோற்பது, நோன்பு நோற்பது. அதாவது புலன்களை அடக்குவது, நாக்கை அடக்குவது, பசியை அடக்குவது. அடக்குவதுங்கிறத விட பசியை கையாளுவது. அப்படி நோற்பது, நோன்பு நோற்பது. குழந்தைகளே, உங்களுக்கு தெரியாத இளைய தலைமுறையே, நீங்கள்லாம் நல்லா பிறக்கணுங்கிறதுக்காக உங்கள் அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு விரதம் இருந்தாங்க, எவ்வளவு கட்டுப்பாடுகளை பின்பற்றினார்கள். டாக்டர் மருத்துவர் சொல்லுவார், அம்மா நீங்கள் இதை சாப்பிடக்கூடாது. ஆனால் அதுதான் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் குழந்தை நல்லா பிறக்கணுங்கிறதுக்காக சாப்பிட மாட்டாங்க. ஏங்க நீங்கள் இதை செய்யக்கூடாது, அப்பாவுக்கு அதை செய்கிறதான் பிடிக்கும், ஆனால் அப்பா செய்ய மாட்டார். ஏன்? நீங்கள் நல்லா பிறக்கணும். இங்கே பாருங்க, மருத்துவர் சொல்லுவார் அப்பாவை பார்த்து, இங்கே பாருங்க உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்காங்க, இனிமேல் அவங்கள திட்டக்கூடாது. எவ்வளவு கஷ்டம், மனைவியை திட்டாம ஒரு கணவரால் இருக்க முடியுமா?
அதே மாதிரி மனைவி கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, கர்ப்பமாக இருக்கீங்க, குழந்தை நல்லா பிறக்கணும், அதனால் நீங்கள் வீட்டுக்காரரை திட்டக்கூடாது. இது எவ்வளவு கஷ்டம். வீட்டுக்காரரை திட்டாமல் ஒரு மனைவியால் இருக்க முடியுமா? ஆனால் இருந்தாங்களே, ஏன்? நீங்கள் நல்லபடி பிறக்கணுங்கிறதுக்காக, நல்லபடியாக இந்த உலகத்துக்கு வரணுங்கிறதுக்காக. அப்படிப்பட்ட நோன்பு கட்டுப்பாடு, அதை நோற்றார்கள், அந்த கட்டுப்பாட்டை பின்பற்றினார்கள். என் நோற்றான்கொல் எனும் சொல் அப்படின்னு சொல்லணும். யார் சொல்லணும்? சமூகம். நாங்கள் உதாரணத்துக்கு சொல்றோம், மகாகவி பாரதி, எழுத்தாளர்கள் ஜெயகாந்தன் போன்றோரெல்லாம் இந்த தேசத்தை பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள் தங்களுடைய திறமையினால. அதற்கு அவர்களுடைய அப்பா ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அதனால தான் கட்டுப்படுவது, கட்டுப்படுத்துவது, புலன் அடக்கம், புலன் அடக்கம், நோன்பு நோற்பது, இந்த மாதிரியான புலன் அடக்கம் எல்லாம் ஆரம்பத்தில் கஷ்டமா இருக்கும், அப்புறம் வெற்றியை தரும். நாளை கற்பது தமிழ் நிகழ்வில் தினம் ஒரு திருக்குறளோடு Kuralin Kural நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.